Dear friends and children, வணக்கம். நான் Gold three eight seven eight சேனல்லேருந்து பேசுகிறேன். இது வந்து ராக இலக்கணம் இசையியல். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. இப்போது பன்னிரெண்டு ராகங்கள் நாம் பார்த்தோம். கடைசியாக பார்த்தது ராகம் ஆபோகி. ஆபோகியும் இருபத்தி ரெண்டாவது மேளகர்த்தா ராகமான கரஹரப்பிரியாவுடைய ஜன்யம். அதனுடைய இன்னொரு ஜன்ய ராகம் ஸ்ரீ ரஞ்சனி. பேர் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்ரீ ரஞ்சனி ராகத்தில் அமைந்த சில கர்நாடக இசை பாடல்களையும் சில திரை இசை பாடல்களையும் பார்க்கலாம். ஸ்ரீ ரஞ்சனி ராகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோகணம் அவரோகணமே ரொம்ப அழகாக கமகத்தோடு அப்படியே வழுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகான ஆரோகணம் அவரோகணம். இதில் பஞ்சமம் வர்ஜம், பஞ்சமம் இல்லாத ஆறு ஆறு ஸ்வரங்கள். ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம் ரீ டூ, சாதாரண காந்தாரம் கா ஒன், சுத்த மத்தியமம் மா ஒன், அப்புறம் பா கிடையாது, பா வர்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம் தா டூ, கைசிக்கு நிஷாதம் நீ ஒன். இந்த ராகத்தினுடைய அழகே வந்து என்னன்னா, கரகர பிரியால வந்து இந்த ரீ டூ கா ஒன் தா டூ நீ ஒன், அந்த அழகு அதை நம்ம வீணையிலெல்லாம் அசைச்சு நம்ம அந்த கமகத்தோடு பாடும்போது வாசிக்கும்போது அந்த ராகத்தினுடைய அழகு ரொம்ப நல்லா தெரியும் நமக்கு. அது மாதிரியான ராகத்தில் பிறந்த ஜன்யம் ஸ்ரீ ரஞ்சனி. அபோகியில் வந்து ஐந்து ஸ்வரங்கள், பென்டடானிக் ஸ்கேல்னு சொல்கிறது. இதில் வந்து ஆறு ஸ்வரங்கள். சரி க ம த நி சா சா நீ த ம க ரி சா. இப்போ உங்களுக்கு ஆரோகணம் அவரோகணம் புரிஞ்சிருக்கும். சரி க ம த நி சா சா நி த ம க ரி சா, சரி க ம த நி சா சா நி த ம க ரி சா. இந்த இந்த ஆலாப் நீங்கள் இந்த ஆரோகணம் அவரோகணம் பாடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாதமெனும் கோவிலிலே அந்த சாங் உங்களுக்கு ஞாபகத்தில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இருபத்தி ரெண்டாவது மேளமாகிய கரகரப்பிரியாவினுடைய ஜன்யம் இந்த ராகம். இருபத்தி ரெண்டாவது மேளம் ஷாடவ ராகம், உபாங்க ராகம். ஷாடவன்னா ஆறு ஆறு ஸ்வரங்கள் வரக்கூடிய ராகம். உபாங்க ராகம்னா தாய் ராகத்தில் என்ன ஸ்வரங்கள் வருதோ அதே ஸ்வரங்கள் தான் சேய் ராகத்துலேயும் வரும்.
இனிமைக்காக வேறு ஸ்வரங்களை போட்டால் அது பாஷாங்க ராகம், அந்நிய ஸ்வரங்களை போடுறது. இது வந்து உபாங்க ராகம். ஓகேவா? ஷாடவ உபாங்கம். ஆரோகணத்திலும் அவரோகணத்தில் பஞ்சமம் வர்ஜம். இதில் வரக்கூடிய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், சதுஸ்ருதி தெய்வதம், கைசிகி நிஷாதம் ஆகிய ஸ்வரங்கள் இந்த ராகத்தில் வருகின்றன. சரி, இந்த ராகத்துக்கான ஜீவஸ்வரங்கள் அப்படின்னா ரே க த நி. நான் சொன்னேன் இல்லையா, இந்த கரகரப்பிரியாவிலேயே அழகான ஸ்வரப்பிரயோகம் என்னன்னா ரீ டு கா ஒன் தா டு நீ ஒன். அதுதான் ஸ்வரப்பிரயோகத்தில் ரொம்ப அழகாக கொடுக்கறது. ரீ டு கா ஒன் தா டு நீ ஒன், அதுதான் ரொம்ப அழகாக கொடுக்கக்கூடிய ஜீவஸ்வரங்கள். எல்லா பிரேசஸ் நீங்கள் ஸ்வரம் எடுத்துட்டாலும் சரி, ஆலாப்பில் எடுத்துட்டாலும் சரி, இந்த ஸ்வரம் வரும்போது, இந்த பிரயோகங்கள் வரும்போது ரொம்ப அழகாக கொடுக்கும். அடுத்தது நியாசஸ்வரங்கள். மா மாலை நின்று எப்படி வேணால் போகலாம். அங்கே தாரஸ்தாய்க்கும் போகலாம், கீழையும் போகலாம். எப்படி மதனிசா சனிதம கரிசா அப்படி போகலாம். மதனிசா மதனிசா சனிதம மதனி நிதம கரி ச அப்படி கூட வரலாம். கிரகஸ்வரங்கள் ச ரி ம நி, ச ரே ம நி, இவை கிரகஸ்வரங்கள். சரி, இதை பார்த்துட்டீங்க. இதில் இருக்கிற இதர அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிரத்யாகத கமதம் இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கிறது. பிரத்யாகத கமகம், கமகமே ரொம்ப அழகாக கொடுக்கக்கூடியது. அதில் பிரத்யாகத ஆகத பிரத்யாகத கமகம் உங்களுக்கு தெரியும். ரிகமா ரிக மரிகரி சா மனிதனி சா, இவை விசேஷமான ஒரு சஞ்சாரங்கள். இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், இந்த ராகத்தில் பார்க்கலாம். அப்புறம் இதர அம்சங்களை பார்க்க ரிகம ரிகச மரிகரிச மனிதனிசா, இவை விசேஷமான சஞ்சாரங்கள். இந்த ராகத்தை எந்நேரமும் பாடலாம். பக்தி சுவை நிரம்பியது. என்ன இதனுடைய கேரக்டர்னா பக்தி சுவை, எந்நேரம் பாடலாம். பொதுவாக வந்து ஒரு கான்சர்ட்டில் ஒரு கச்சேரி ஆரம்பத்தில் பாடுவாங்க நிறைய பேர். இது ஒரு மங்களகரமான ராகம், எந்த நேரமும் பாடலாம் தான். ஆனால் ஆரம்பத்தில் பாடும்போது இது வந்து மத்தியமாவதி போல் ஒரு அழகான ஒரு ராகம், ஆனந்த பைரவி அந்த மாதிரி ஒரு மங்களகரமான ராகம். பொதுவாகவே இந்த கஜவதனா கருணா சதனா அது பாடுவாங்க ஆரம்பத்தில். சரி, இதனுடைய சஞ்சாரம் என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க.
சாரிகமா மமா மகரிகமா மா கமதனி மகரி கமதனி சா சா நிசகரி சா நிசகரி கமா கரி சா சா சனிதமா கரி கமதனி சா நிதமா கரி கம நிதம கரி நிதம மம கரி ரி சா நினிதமா தனிசா. இது மாதிரி ஒரு சஞ்சாரம் இருக்குது. ஸ்வரம் பாடுறவங்களும் ஆலாப் பாடுறவங்க எல்லாமே இந்த சஞ்சாரத்தை மனசில் நினச்சிக்கங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்ரீ ரஞ்சனி ராகம். இதில் வரக்கூடிய இசை வடிவங்கள் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தியாகராஜர் இயற்றிய அந்த பாடல்களில் முக்கியமான ஒன்று கிருத்தி மாறுபல்க அப்படி வரும். ஆதி தியாகராஜர் இயற்றிய பாடல். புவினிதாச்சுடனே அதுவும் தியாகராஜர். ப்ரூச்சே பரே பரே ப்ரூச்சே பரே பரே இதுவும் தியாகராஜர். சொக சுக மிருதங்க தாளமு ரொம்ப அழகான ஒரு பாட்டு கிருத்தி. அதுலேயே அந்த மிருதங்கத்தினுடைய அழகு எப்படி இருக்குங்கிறத அந்த பாடல்லையே சொல்லியிருப்பார். சொக சுகா மிருதங்க தாளமு சொக சுகா அப்படி எடுக்கும்போது அந்த மிருதங்கமே அவ்வளோ சுகமாக இருக்குங்கிறத அந்த கிருத்தியில் சொல்லியிருப்பார். சொக சுகா மிருதங்க தாளமு. அடுத்தது அது ரூபகத்தாளம். முத்துசாமி தீட்சிதருடைய பாடல்னு எடுத்தா ஸ்ரீ துர்கே கண்டஏகம். ராமசாமி சிவன் குஞ்சர முகனே மட்டியம் சரணம் சரண் அதுவும் ராமசாமி சிவன். அடுத்தது பாபநாசம் சிவனுடைய ஒரு பாடல் இனி ஒரு கணம் ரூபகம். மாதா இன்னும் வாதா பாபநாசம் சிவன். கஜபதனா கருணா சதனா இது அப்பஸ்தாய் சால் இருந்தது சனிதமக அப்படி கஜவதனா கருணா சதனா காண வேண்டாமோ. அது வந்து கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய மித்திர சாபு, ரொம்ப அழகான ஒரு பாடல். திருக்குறளில் வந்து குழலினிது யாழினிது என்பர், அந்த திருக்குறள் உங்களுக்கு தெரியும். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படி. இன்னொரு கிருத்தி முத்துத்தாண்டவருடையது, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். அதாவது கடவுளை கண்டவரால் சொல்ல முடியாது, பார்க்காதவங்க பார்த்தவங்கள சொல்ல முடியாது, சொல்லாதவங்க பார்க்க முடியாது. அப்படி கண்டவர் விண்டிலர் விண்டல விண்டவர் கண்டிலர் அப்படிங்கிறது ஒரு மரபு. இது மாதிரி ஸ்ரீரஞ்சனி ராகத்தை எடுத்துட்டா நீங்கள் பார்க்கக்கூடிய பல பாடல்களை இப்போ பார்த்தீங்க. இன்னும் கூட நாம் வந்து பார்க்க போகிறது திரை இசை பாடல்களில் ஸ்ரீரஞ்சனி ராகம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு சில பாடல்களை பார்க்கலாம். இது வந்து மங்களகரமான ராகம், முதல்லையே பாடலாம், எந்த ராகத்துலேயும் எந்த பாடலையும் பாடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். சேவா சதனம் படத்தில் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடிய என்ன செய்வேன் எங்கே செல்லுவேன் நான் ஏதும் அறியேன், என்ன செய்வேன் எங்கே செல்லுவேன். இது ஒரு அந்த காலத்திலிருந்தே ஒரு அருமையான ஒரு பாடல். அடுத்தது எம்எஸ்வி ஐயா அவர்களுடைய வாணி ஜெயராம் அவர்களுடைய குரலில் மன்மதலீலை படத்தில் வந்தது. நாதமெனும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தே, ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய், நாதமெனும் கோவிலிலே. கமத நிசா அப்படி அந்த சிட்டஸ்வரமெல்லாம் வரும். அந்த பாடல்களை கேட்டு பாருங்க, அப்படியே மெய் மறந்து போயிடுவாங்க. இந்த நாதம்ங்கிற இந்த வேர்டு இந்த ஸ்ரீரஞ்சனி ராகத்தில் அமைந்த பாடல்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அமைஞ்சிருச்சு. நாதம் எழுந்ததடி கண்ணம்மா அப்படின்னு நவரசமானதடி கண்ணம்மா நாதம் எழுந்ததடி.
அது ஒரு சாங். இன்னொன்று, இளையராஜா அவருடைய இசையில் இவன்கிற படத்தில் சுதா ரகுராமன் வந்து அவருடைய பாடலில் ஒரு கிளாசிக்கல் கான்செப்டில் பாடக்கூடிய ஒரு பாடல், அப்படியே கிருதி மாதிரியே இருக்கும். கண்ணில் என்னொரு நாத ஓவியம் கண்மலர் உன் வண்ணமே, அப்படியே அந்த சாங்கை கேட்டு பாருங்க. அப்படியே ஒரு கீர்த்தனை மாதிரி பாடக்கூடிய ஒரு சா சாங் அது. அதில் வந்து எல்லா தாளங்கள், அதில் ஸ்வரங்கள் எல்லாமே வரும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் நீங்கள் போய் பாருங்கள். அதை வந்து ஒரு கான்செப்ட் மாதிரியே படம் பிடிச்சிருப்பார் பார்த்திபன். அவ்வளோ அழகு. சுப்புடு அவர்கள் வந்து ரசிக்கிற மாதிரி கூட அதில் இருக்கும். போய் பாருங்கள். காதல் வினோதங்களாடும் விதங்கள் அப்படின்னு ஒரு சாங்கு. பகலிலே ஒரு நினைவினை கண்டேன் அது கருப்பு நிலா, அப்படி ஒரு சாங். ஒரு மந்தார பூ வந்த மந்திரமோ அது, அப்படி ஒரு சாங். இது வந்து ஒரு ஃபோக் சாங் மாதிரி. சாமி தாலி கொடி தந்து கொடுக்க வேண்டும், வந்தது வந்தது சென்றது சென்றது யாரடி கிளியே. இது வந்து கிளிப்பேச்சு கேட்க வாங்குற படத்தில் வந்தது வந்தது சென்றது சென்றது யாரடி கிளியே, ஒரு ராகம் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். அந்த ஆரோகண அவரோகணத்தை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வேணால் மாற்றி மாற்றி போட்டு ஸ்வரம் பாடலாம், எல்லாமே பாடலாம். நல்லதோர் வீணை செய்தேன் அதை நலம் கெட பொழுதியில் எரிவதுண்டோ. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஸ்ரீ ரஞ்சனி ராகத்தை பற்றி பார்த்தோம். இன்னும் நிறையா இருக்குது. இந்த ராகத்தை வந்து நம்ம எலாபரேட் பண்ணி இன்னும் நிறைய பிரயோகங்கள், ஆலாப்பு, ஸ்வரங்கள் எல்லாம் பாடுறதுக்கு நிறையா இருக்குது. நான் சும்மா ஒரு சின்ன சின்ன இன்ட்ரடக்ஷன் தான் கொடுக்குறேன் இசையல்ல. உங்களுக்கு நிறையா வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் பெரிய டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொடுக்குறேன். அதனால் இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு என்னுடைய இந்த Gold three eight seven eight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய என்னுடைய இன்னொரு சேனல் அன்புடன் எல்கேஎன், அதையும் பாருங்கள். அதில் ஃபுல்லாக நான் வந்து டீச்சிங் வீடியோஸ் தான் போடுறேன். என்னமோ போட்டுகிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு வியூஸ் வரமாட்டேங்குது. சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் நம்ம அடுத்து இன்னொரு ராகத்தில் சந்திப்போம். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ராகம் வந்து கானடா. அடடடா, அழகான ஒரு ராகம் கானடா, அதை பார்ப்போம். இதுவும் இருபத்தி ரெண்டாவது மேளகர்த்தாவாகிய கரகரப்பிரியாவின் ஜன்யம். கரகரப்பிரியா வந்து ஒரு தேவ மாதா மாதிரி, அதிலிருந்து பிறந்த ஜன்ய ராகங்கள் வந்து அப்படியே அருமை அருமையான ராகங்கள். அதான் அந்த பிரயோகம் சொன்னேனே நான், ரீ டு கா ஒன் தா டு நீ ஒன், அந்த மாதிரி பிரயோகம் வரதுனாலேயே அதனுடைய அழகு ரொம்பவுமே நல்லா இருக்கும். அடுத்தது கானடா ராகத்தில் பார்க்கலாம். தர்பாரி கானடாவும் இருக்குது, கானடாவும் இருக்குது, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் பார்க்கலாம். பாய்.